May மாதம் பதினெட்டாம் தேதி நவம்பர் இருபத்தேழு வந்து நான் கடை திறக்கிறேன் இல்லை. கடை திறக்கிறேன் இல்லையான்னு சொல்லி வீடியோ போட்டதால இந்த யூடியூபின் மோனிட்டேஷன், அதாவது காசு வாரதையே ரிப்பாட்டினவங்க ரிப்போர்ட் படம் காட்டுறீங்களா அல்லது சீன் காட்டுறீங்களாண்டு நீங்கள் எழுதுகிற நீங்கள் எழுதுறதை எழுதிட்டு போங்க.
அடிச்சு
I don't mind. இல்லை இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு இந்த வீடியோ வேறு வீடியோ அனுப்பாட்டி பரவாயில்ல, இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.
ஏனென்று சொன்னால்
காரணம், நாங்கள் கடை திறக்க மாட்டோம், அவங்க வந்து ஏமாந்து போகக்கூடாண்டாக்காண்டி. பண்டி கரைக்கலுக்கு இப்படி இறைச்சி போட்டால் தான் நல்லா இருக்கும்.
தம்பி என்ன
அந்த கொழுப்போட இறைச்சி இருக்கும். இது பண்டி கரைக்கலுக்குரிய இறைச்சி, வார் கொழுப்பு இறைச்சி கொழுப்பு இறைச்சி என்று அடுக்கடுக்காக இருக்கும். இது வந்து Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு எத்தனாம் தேதி? ஒன்பதாம் தேதி, வார பதினெட்டாம் தேதி, May மாதம் பதினெட்டாம் தேதி கடை திறக்க மாட்டோம். ஒவ்வொரு வருஷமும் May மாதம் பதினெட்டாம் தேதி நவம்பர் இருபத்தேழு வந்து நான் கடை திறக்கிறேன் இல்லை. கடை திறக்கிறேன் இல்லையான்னு சொல்லி வீடியோ போட்டதால இந்த யூடியூபின் மோனிட்டேஷன், அதாவது காசு வாரதையே ரிப்பாட்டினவங்க ரிப்போர்ட் அடித்து ஓகே எனிவே கடை திறக்கிற இல்லையான்ற விஷயத்தை சொல்கிறதே எங்களுடைய ஆட்களுக்கு பிடிக்காமல் இருக்குது. அல்லது எங்களுடைய ஆட்கள் மேலே ஒரு சில பேருக்கு போய் பயங்கரவாத அமைப்புக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணி தான் இந்த என்ன சொல்கிறது, எனக்கு இந்த இன்கம் பாரை தான் நிப்பாட்டினவே. ஓகே, அது வருதோ வர இல்லையோ அடுத்த கட்டம். யூடியூப் நாங்கள் தொடர்ச்சியாகவே செய்து நான் இருப்பேன். இந்த இந்த கிழமை கடையில் என்ன வந்திருக்கு, எப்படியான சாமான்கள் வந்திருக்கு என்றதில் சொல்ல போகிறேன். அதோட வாங்க, இதில் எழுதி ஒட்டிக்கிறேன். தயவு செய்து ஞாயிற்றுக்கிழமை வருது May மாதம் பதினெட்டாம் தேதி கடை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கும். தயவு செய்து காணொலியை பார்க்குற நீங்கள் வராதீங்க May பதினெட்டு. ஏனென்றால் முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்கு போகிறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் அதை பூட்டி நிரந்தரமாகவே பூட்டி வச்சுக்கிறோம். அந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பை அதை முறை முறையாக கடைப்பிடிக்கணுமன்றதால என்னட்ட வேலை செய்கிற ஆட்களும் சரி நானும் சரி அந்த நிகழ்வை கட்டாயம் எங்களோட உணர்வோடு போகணுமன்றதுக்காண்டி அது எங்களோட எங்களுடைய உயர்ச்சி இறைச்சி வாணிபத்தை அந்த ஒரு நாள் அதே மாதிரி மாவீரர் நாளுக்கும் போட்டுவோம். இதுக்கு பிறகு வந்து கொமெண்ட்ஸில் எழுதுவீங்கள், என்ன படம் காட்டுறீங்களா அல்லது சீன் காட்டுறீங்களாண்டு. நீங்கள் எழுதுகிற நீங்கள் எழுதுறதை எழுதிட்டு போங்க. I don't mind. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஒரு தமிழனா, மானமுள்ள தமிழனா அல்லது ரோசமுள்ள தமிழனா அந்த ஒரு நாள் ஒரு நாள் அதை வருஷத்தில் ரெண்டே ரெண்டு நாள், அந்த ரெண்டு நாளும் நாங்கள் கடை போட்டுறது. இப்போ வெள்ளைக்காரர் கிறிஸ்மஸு கடை போட்டுற மாதிரி அவங்க கிறிஸ்மஸு கடை போட்டி அதை சந்தோஷமாக அதை கொண்டாடுறவங்க. நாங்கள் இந்த ஒரு நாளை துக்க நாளாக கொண்டாடுறோம். அதே மாதிரி எங்களோட ஹீரோஸ் டேயாகவும் மாவீரர் நாளை கொண்டாடுறதால இந்த ரெண்டு நாளும் நாங்கள் கடை பூட்டி இருப்போம். அத்தோட இதில் நோட்டீஸ் இருக்குது. மற்ற நீங்கள் இந்த கடைக்கு வாரீங்களா வரைய வர இல்லையா அடுத்த கட்டம். லண்டனில் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு இந்த வீடியோ வேறு வீடியோ அனுப்பாட்டி பரவாயில்ல, இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க. காரணம், நாங்கள் கடை திறக்க மாட்டோம், அவங்க வந்து ஏமாந்து போகக்கூடாண்டாக்காண்டி. தம்பி என்ன அதில் போகிற எனக்கு ரெண்டு க்ளவுஸ் இருந்தீங்கன்னா நான் சின்ன க்ளவுஸ் போடுங்க, இல்லை பெரிய சார்? எனக்கு ரெண்டு க்ளவுஸ் வந்தீங்க, எனக்கு ரெண்டு க்ளவுஸ் வந்தீங்கன்னா நானும் அதை போட்டு பார்ப்பேன். எல்லாத்துக்கும் இறைச்சி எடுத்து காட்டுவேன் படிகளுக்கு, பார்க்குற ஆக்களுக்கு. ம் வாங்கோ நீங்கள் அப்படியே அந்த பண்டிகை காட்டியா. நல்ல காட்டு பண்டி வந்திருக்குது. நல்ல மொத்த வாரோட வார தூக்கி காட்டுங்க தம்பி. நல்ல வார தூக்கி காட்டுங்க இப்படி வாரண்டு. நல்ல மொத்த வாரோட வந்திருக்குது பண்டி. வாரண்ட சைஸை பாருங்கள். அல்லது உங்களுக்கு இந்த இறைச்சி பிடிக்காட்டி இதை விட இங்கே பாருங்கள் என்ன சைஸ், கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சு சைஸ், ரெண்டு இன்ச்சு சைஸில் வார் வந்திருக்கு. நல்ல வார், ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பட்டி வச்சுக்கிறாங்க. அத்து ஐம்பது பட்டது
சின்ன மாதிரி
சின்ன வாரம் அவ்வளோ தான் கொஞ்சம் மறைஞ்ச அந்த நான் சொன்னேன் பண்டி கரைக்கலுக்குரிய ஐட்டம் உண்டு.
இருக்கு.
பண்டி கரைக்கலுக்கு இப்படி இறைச்சி போட்டால் தான் நல்லா இருக்கும். அந்த கொழுப்போட இறைச்சி இருக்கும். இது பண்டி கரைக்கலுக்குரிய இறைச்சி. வார் கொழுப்பு இறைச்சி கொழுப்பு இறைச்சி என்று அடுக்கடுக்காக இருக்கும். இது வந்து கரைக்கலுக்குரிய இறைச்சி வையுங்க. மற்றது சாதாரண காடை வந்திருக்குது. காடையை தாங்க, மற்ற காடை. இது வந்து காட்டு காடை, அதாவது கௌதாரின்னு சொல்லுவோம் எங்களோட ஊரில். இங்கே காட்டுக்கு காடைன்னு சொல்கிறாங்க. அல்லது பொற்றச்சன்னு சொல்கிறாங்க. பொற்றச்சு என்ன பொற்றச்சுன்றா கௌதாரி தான், அது வந்துருக்கு. அதே மாதிரி சாதாரண காடை. இது என்ன விலை விற்கிறீங்க காடை?
நைன் பவுண்ட்.
நைன் பவுனா? விலை கூடிட்டுது. நைன் பவுன் விற்காங்க, டென் பவுன் இப்போ விலை கூடிட்டுது.
ஓகே.
உங்களோட ஃபஸ்ட் ப்ரைஸே இன்றைக்கு இன்வாய்ஸ் பார்த்தனா நைன் பவுன் போட்டிருக்காங்க. அப்போ டென் பவுன் இல்லைங்க. இந்த நாலு போட்டது டென் பவுன். இது எவ்வளோ விற்கிறீங்க? நாலு ரூபாயா?
ஆமாண்ணா.
இது ஒன்று நாலு ரூபா விற்கணும். இது பத்து ரூபா விற்கணும். காட்டு முயல், காட்டு முயலை இப்படி வெட்டியும் வச்சுக்கிறாங்க. மற்ற பெருசு இருந்தாங்க, பெருசு இருந்தாங்கோ.
இந்த மூணு முயல்.
ஓ, இது ஒரு முழு முயல், முழுசாக உள்ள ஒரு காட்டு முயல். இதை பாரு, காட்டையா காட்டு முயல். இது வெட்டி வச்சுக்கிறாங்க. மற்றதும் ஒரு கிலோ ஒரு கிலோவிலையும் வெட்டி வச்சிருக்கு. என்னத்துக்காண்டி இந்த காட்டு முயலை காட்டுறேன்டா, கா இந்த காட்டு முயல் இப்படி நல்ல சிகப்பாக இருக்கும். மற்ற வளர்ப்பு முயல் இப்படி இருக்காது. வளர்ப்பு முயல் வந்து இந்த கோழி இறைச்சி இந்த கலரில் இருக்கும். அப்போ காட்டு முயல் மட்டும்தான் இப்படி நல்ல சிகப்பாக இருக்கும். மற்றது சிவரொட்டி வந்திருக்குது பாருங்கோ, நல்ல சிவரொட்டி.
இந்த சுவரொட்டி.
நான் இப்போ காட்டுறேன். அஞ்சாம் மாதம் ஏழாம் தேதி இந்த வீடியோவை காட்டுறேன். அப்போ வடிவா தேதியை பார்த்து வாங்க. சிவரொட்டி இருக்கா? இன்னும் இருக்கா?
இருக்குண்ணா.
ஓ, சிவரொட்டி இருக்குது. எவ்வளோ இருக்கும்? ஒரு ஆறு கிலோ, ஒரு ஆறு ஏழு கிலோ சிவரொட்டி இருக்குது.
இருக்குண்ணா, அதுக்கு மேலே இருக்கு.
அப்போ பத்து கிலோ கிட்ட இருக்குதாம். அதால் நீங்கள் எடுக்கலாம். மற்றது எங்களோட பங்குரச்சி, பங்குரச்சி தான் ஹைலைட் பாருங்க. பங்குரச்சி அந்த மாதிரி பேக் பண்ணி அடித்து எங்களோட லேபிளில் தான் போட்டு வச்சுக்கிறாங்க. மெயினாக சொல்லணும், சவுத் கரோவில் சவுத் கரோவில் எங்களோட இறைச்சி ரெண்டே ரெண்டு கடைக்கு தான் வருது. சவுத் கரோ ஃபுட் அண்ட் வைன் அங்கே வந்து ஏழு நாளும் இருக்கும். அதே மாதிரி சவுத் கரோ பெஸ்ட் ஃபுட்டில் இருக்கும் இருக்கும் பெஸ்ட் ஃபுட்டில் வந்து வெள்ளி சனி ஞாயிறு இருக்கும். மற்ற கடையில் உள்ளது எங்களோட கடை இறைச்சி இல்லை. எங்களோட கடை இறைச்சின்னா எங்களோட லேபிள் இருக்கும். முயற்சி இறைச்சி வாணிபம் வந்து லேபிள் இருக்கும். இது நல்ல மர இறைச்சி வட்டி வச்சுக்கிறோம். இது மான் இறைச்சி, இது மான், இது மர.
உள்ளுக்கு பெருசாக இருக்கு காட்டுறேன். மற்றது இது வந்து சேவல் வெட்டி வச்சுக்கிறாங்க. மற்றது பண்டியும் பண்டியும் வந்து இப்படி ரேயில் இருக்குது. ஏன் இந்த ரேயில் பேக் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னால் ஈஸிக்காண்டி. நீங்கள் டீ கொண்ட டீஃப்ரோஸ் பண்ண ஃப்ரோசின் ஆகிருக்கின்றா இழக்கிறது ஈஸி டீஃப்ரோஸுக்காண்டி. மற்றது மற்றது கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், வடிவாகவும் இருக்கும். மற்ற உள்ளுக்கு ஊத்த இருக்கா, கொழுப்பு இருக்கா, இல்லை அது நல்ல இறைச்சியா கூட இறைச்சியான்னு நீங்களே பார்த்து வாங்கிட்டு போகிறதுக்கு இலகுவாக இருக்கும். அங்கால ஈரல் இது கட்டு ஈரல் குலை இருக்குது, மாட்டிறைச்சி இருக்குது, மாட்டிறைச்சி எலும்போட உள்ள இறைச்சி இருக்குது, மாட்டிறைச்சி வெறும் இறைச்சி இருக்குது, எருமை மாட்டு இறைச்சி இருக்குது. இது ஈரல் குலை பாருங்க, ஈரல் குலை இருக்குது. அங்கால எலும்போட உள்ள மாட்டிறைச்சி காட்டையா? ஆ ஆ அதையும் காட்டுங்க, அப்படி தூக்கி காட்டுங்க. எலும்போட வந்துருக்கு இறைச்சி. எலும்போட மீனிங் இந்த நெஞ்சு இறைச்சி, இந்த பிரிஸ்கெட்டுன்னு சொல்லி இந்த சைடில் உள்ள நெஞ்சு இறைச்சி அப்படி நல்ல இதாக இருக்குது, ஃப்ரெஷ் இறைச்சி. நேற்று தான் கொண்டு வந்தேன் நான். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ம் இந்தா கொண்டு வரான் பையன். அப்படி ஒரு விழா எலும்பு துண்டா அப்படியே கொண்டு வரான் பாருங்க. மாட்டுன்ற ஒரு விழா விழா பாடுங்க. பின்பக்கத்தையும் காட்டுங்க. இங்கே பாருங்க விழா எலும்பை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு கேட்டிங்கன்னா அப்படி எலும்போட விழா எலும்போட நெஞ்சு எலும்போட தருவாங்க. கொண்டு வைங்க, உங்களுக்கு கொண்டு வைங்க. அப்படியே உள்ளுக்கும் காட்டுங்க. வாங்க உள்ளுக்கு கவனா தம்பி காட்டையா உள்ள போய்யா உள்ள போங்க. இதில் இதில் உள்ளது இதெல்லாம் வந்து மான் மரம் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கு. சின்னதாக உள்ள இது மான், அந்த பெருசாக கிடக்குது பெருசாக உள்ள இதெல்லாம் மரம், இது மர, இது சின்னதாக உள்ளது மான். அங்கால நடக்கிறது அதெல்லாம் ஊராடு, நல்ல ஊராடு இருக்குது. இஞ்சால பண்டி தேவையான அளவு பண்டி கிடக்கு. பண்டி உங்களுக்கு ஒரு ஆயிரம் கிலோ வேணும்னாலும் இதெல்லாம் பண்டி தேவையான அளவுக்கு பண்டி இருக்குது. எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த கிழமை நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் ரஜ்ஜிகள். மெயினாக தான் திருப்பி சொல்கிறேன்னு சொன்னால் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு நினைவு நாள், அதாவது எங்களோட இனம் அழிஞ்ச உரிய துக்க நாள். அந்த துக்க நாளைக்காண்டி எங்களோட கடை அந்த ஒவ்வொரு வருஷமும் திறக்கப்படாது. படியல் அண்டு வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர் ரெண்டு க்ளீன் பண்ணி வேலை செய்வாங்க. மற்றும்படி வியாபாரம் நடக்காது. அதே மாதிரி மாவீரர் நாளுக்கு நடக்காது. வேறு ஏதோ சொ மாவீரர் நாளும் கடை திறக்க மாட்டோம். வேறு ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினச்சினா மறந்து போகிறேன். எல்லா இறைச்சியும் வந்திருக்குது, முழு இறைச்சியும் வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வரமாட்டீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமை அல்ல திங்கக்கிழமை வாங்கோ. ஞாயிற்றுக்கிழமை தயவு செய்து வராதீங்கோ, நாங்கள் கடை பூட்டியிருப்போம். என்ன முள்ளிவாய்க்கால் நிகழ்வு நிகழ் நிகழ்விடத்தில் பார்க்கலாம். நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட், அதாவது பிரதமர் வீட்டுக்கு முன்னால், யூகேல பிரதமர் வீட்டுக்கு முன்னால் நி முள்ளிவாய்க்கால் நிகழ்வு நடக்கும். அங்கே நான் வருவேன். Number ten Downing street. வேறு என்ன இனி கதைச்சி வீடியோவுக்கு இல்லை முடிக்கிறேன். கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையன்ட்டு.